வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் ட்ரிபிள் ஷாட் நிகழ்ச்சியினூடாக வாரந்தோறும் பல சுவாரஸ்யமான விறுவிறுப்பான தகவல்களுடன் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் இன்றைய தினமும் எமது சுற்றுப்புறச் சூழலில் உள்ள கொசுக்களால் கொசுக்கள் கடித்தால் எமக்கு நோய் ஏற்படும் என்று நாம் யாவரும் அறிந்ததே. ஆனால் இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்ற விடயம் பதினைந்தாயிரம் கொசுக்களுக்கு இரத்த தானம் செய்த கொசு மனிதனை பற்றித்தான். விபரீத ஆராய்ச்சியில் இறங்கியுள்ள இந்த கொசு மனிதன் கொசுக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து எப்படியான ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்றார் என்பதை இந்த காணொலியில் நோக்குவோம். கொசு மனிதன் என்று அழைக்கப்படும் டாக்டர் பெர்ரான் ரோஸ் கொசுவின் குணாதிசயங்கள் மற்றும் அவற்றின் ஆயுட்காலம் பற்றிய ஆராய்ச்சியை மேற்கொண்டு வருகின்றார். இவர் ஒரு உயிரியல் நிபுணரும் கூட. தனது இரத்தத்தை கொசுக்களுக்கு தினமும் ஊட்டும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. அவர் தானாக முன்வந்து கொசுக்கள் நிரப்பப்பட்ட பெட்டிக்குள் கையை வைக்கும் காட்சி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றது. இந்த வினோத செயலில் ஈடுபடும் உயிரியலாளர் பெர்ரான் ராஸ் கொசுக்களை பற்றி ஆராய்ச்சி செய்வதாகவும் கூறியிருக்கின்றார். ஆராய்ச்சிக்காக கொசுக்களுக்கு யாராவது உணவளிக்க வேண்டுமல்லவா, அதை நானே செய்கிறேன் என்று அசால்ட்டாக சொல்கிறார் பெர்ரான். அவரது வீடியோ இன்ஸ்டாகிராம் போன்ற பல்வேறு சமூக வலைதளங்களில் சிக்ஸ்டி செக்டர்ஸ் என்ற ஐடியில் பகிரப்பட்டு வருகின்றது. மேலும் அவரது கணக்கு வைப்பில் ஒரு நிமிடத்திற்குள் முடியும் பல வகையான வீடியோக்களையும் அவர் பதிவு செய்துள்ளார். அவற்றில் உலகம் முழுவதும் இருந்து பலரது கதைகள் சுருக்கமாகவும் சொல்லப்பட்டுள்ளன. மேலும் வீடியோவில் பெர்ரான் ரோஸ் தனது கையில் மெல்லிய கையுறையை அணிந்து வைத்து கொசுக்கள் நிரப்பி வைக்கப்பட்ட பெட்டிக்குள், அதாவது கண்ணாடி பெட்டிக்குள் தனது கையை விடுகின்றார். அவர் அந்த கையை நுழைத்தவுடன் கொசுக்கள் அவரது கையில் அமர்ந்து அவரது இரத்தத்தையும் உறிஞ்ச தொடங்குகின்றன. அவர் தனது கையை வெளியே எடுக்கும் போது அவரது கையில் ஏராளமான கொசுக்கடி தடங்கள் நிரம்பியும் காணப்படுகின்றன. கொசு மனிதன் என்று அழைக்கப்படும் டாக்டர் பெர்ரான் ரோஸ் இந்த விபரீத ஆராய்ச்சியை ஏன் செய்கிறார் என்பதையும் கூறியுள்ளார். கொசுவின் குணாதிசயங்கள் மற்றும் அவற்றின் ஆயுட்காலம் பற்றிய பல்வேறு ஆராய்ச்சியை மேற்கொண்டு வருகின்றாராம். அது மட்டுமன்றி இன்ஸ்டாகிராமில் பகிரப்பட்டதிலிருந்து இந்த வீடியோ நான்கு லட்சத்திற்கும் அதிகமானவர்களால் பார்க்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான இன்ஸ்டா பயனர்கள் வீடியோவை லைக் செய்தும் உள்ளனர். பலர் இந்த வீடியோ குறித்து தங்களது பல்வேறு விதமான கருத்துக்களையும் பதிவு செய்துள்ளனர். நிகழ்வில் அடுத்ததாக, பொதுவாக ஒரு நாட்டை எடுப்போம் என்று சொன்னா அந்த நாட்டுல நீங்க இந்த மாதிரியான விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று யாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக உள்ளது.
இந்த நாட்டில் ஜீன்ஸ், மஞ்சள் ட்ரெஸ் போடக்கூடாதாம். சமோசா சாப்பிட இந்த நாட்டில் தடையாம். என்னங்க சொல்றீங்க? அப்படித்தானே யோசிக்கிறீங்க? வாங்க பார்க்கலாம். சில நாடுகளில் சமோசா, கெச்சப் சாப்பிடக்கூடாது. இன்னும் சில நாடுகளில் நீல நிற ஜீன்ஸ், மஞ்சள் உடை அணியக்கூடாது என வித்தியாச வித்தியாசமான விதிகள் காணப்படுகின்றன. இதனை பற்றி நீங்களும் அறிந்தால் நிச்சயம் ஆச்சரியப்படுவீர்கள். பசார் ரூல்ஸ். சிங்கப்பூரில் சுயிங்கம் தடை செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் ஒரு நபர் தனது காரில் சுயிங்கம் ஒன்று மாட்டிக்கொண்டதை கண்டு அவர் நடுவீதியில் நின்றதுடன் அது பல மணி நேரமாக போக்குவரத்து சேவைகளையும் பாதிப்படைய செய்துள்ளது. அப்போது மக்கள் பெரும் சிரமத்திற்கும் உட்பட வேண்டியிருந்தது. அப்போதிருந்தே சுயிங்கம் தடை செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவதாக வீடியோ கேம்ஸ். கிரீஸ் நாட்டில் வீடியோ கேம்ஸ் தடை செய்யப்பட்டுள்ளன. அந்த நாட்டில் வீடியோ கேம்ஸ் மட்டுமின்றி எல்லா விதமான கணினி கேம்களும் தடை செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் கிரேக்கத்தில் வீடியோ கேம்களை தடை செய்யும் சட்டம் இயற்றப்பட்டது. மூன்றாவதாக நீல நிற ஜீன்ஸ். வடகொரியாவில் நீல நிற ஜீன்ஸ் அணிய அனுமதி இல்லை. நீல நிறம் என்றால் அமெரிக்காவை நினைவூட்டுவதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஆட்சியாளர்கள் அவர்களது கருத்துக்களையும் முன்வைத்துள்ளனர். அடுத்ததாக மஞ்சள் நிறம். மலேசிய அரசாங்கம் அந்த நாட்டில் மஞ்சள் நிறத்தை முற்றாகவே தடை செய்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மலேசிய பிரதமருக்கு எதிராக மக்கள் மஞ்சள் நிற சட்டைகளை அணிந்து போராட்டம் நடத்தியுள்ளனர். இதை கட்டுப்படுத்த அந்த அரசாங்கம் அந்த நாட்டில் உள்ள பொது இடங்களில் மஞ்சள் நிற ஆடை அணிவதற்கு தடை விதித்துள்ளது. அடுத்ததாக சமோசா. சோமாலியாவில் சமோசா தடை செய்யப்பட்டுள்ளது. சன்னி இஸ்லாமிய இராணுவ மற்றும் அரசியல் கட்சியான அல் சபாப் நாட்டில் சமோசா தயாரிப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் அதனை விற்பனை செய்வதற்கும் தடை விதிப்பதாக அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. சமோசாவின் வடிவம் சோமாலியா நாட்டிற்கு எதிராக இருப்பதனால் இந்த சட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளதாம். நிகழ்ச்சியில் அடுத்ததாக நாம் அனைவருமே நாம் பார்த்தவரையில் கைகளால் டைப்பிங் செய்து பார்த்திருக்கிறோம். ஆனால் மூக்கால டைப்பிங் செய்து வேற லெவல் சாதனை படைத்த இந்திய இளைஞரை பற்றி இந்த பதிவில் நோக்குவோம். மூக்கால் டைப்பிங் செய்து மூன்றாவது முறை கின்னஸ் உலக சாதனை படைத்த இந்தியர். கின்னஸ் உலக சாதனை நிறுவனம் அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் வினோதமான புதிய உலக சாதனை படைக்கும் வீடியோவை பகிர்ந்துள்ளது. உங்கள் மூக்கால் எவ்வளவு விரைவாக தட்டச்சு செய்ய முடியும் என்ற கேப்ஷனுடன் பதிவிடப்பட்டுள்ள இந்த வீடியோவில் வினோத் என்ற இளைஞர் தனது மூக்கால் கம்ப்யூட்டர் கீபோர்டில் ஆங்கில எழுத்துக்களை தட்டச்சு செய்வதை வீடியோவில் காணலாம். வினோத்குமார் சௌத்ரி என்ற இந்திய கம்ப்யூட்டர் கீபோர்டில் உள்ள எழுத்துக்களை மூக்கின் மூலம் மிகவும் வேகமாக தட்டச்சு செய்து புதிய கின்னஸ் சாதனையையும் படைத்துள்ளார். சொந்த சாதனையை தானே மூன்றாவது முறையாக முறியடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக உள்ளது.
கின்னஸ் உலக சாதனை நிறுவனத்தின் தகவல் படி நாற்பத்தி நான்கு வயதான வினோத்குமார் சௌத்ரி ஒவ்வொரு முறையும் தனது சொந்த சாதனையை முறியடித்துள்ளார். முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி ஏழு தசம் எட்டு பூஜ்ஜியம் வினாடிகளில் டைப் செய்தார். அதே ஆண்டு தனது இரண்டாவது முயற்சியில் இருபத்தி ஆறு தசம் ஏழு மூன்று வினாடிகளில் டைப் செய்து சாதித்தார். இந்த முறை வெறும் இருபத்தி ஐந்து தசம் ஆறு ஆறு வினாடிகளில் அனைத்து எழுத்துக்களையும் மூக்கால் தட்டச்சு செய்து சாதனையை படைத்துள்ளார். இந்த சாதனைக்காக வினோத் குவாட்டி கீபோர்டில் உள்ள ஆங்கில எழுத்துக்களை கேபிட்டலில் தட்டச்சு செய்ய வேண்டும். ஒவ்வொரு எழுத்துக்கும் இடையில் ஒரு ஸ்பேஸையும் டைப் செய்ய வேண்டும். மூக்கால் டைப் செய்து அசத்தும் வினோத் இந்தியாவின் தட்டச்சு மனிதர் என்ற பெயரையும் பெற்றுள்ளார். மூக்கால் தட்டச்சு செய்வதை தவிர எழுத்துக்களை ஒற்றை கையால் பின்னோக்கி தட்டச்சு செய்வது ஐந்து தசம் மூன்று ஆறு வினாடிகளில், கீபோர்டை முதுகுக்கு பின்னால் வைத்து தட்டச்சு செய்வது ஆறு தசம் ஏழு எட்டு வினாடிகளில் போன்ற பல்வேறு சாதனைகளையும் படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் ட்ரிபிள் ஷாட் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு கலந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜே துஷா.